Hi, hello, welcome. எதிர்க்க ரெண்டு கோபுரம் தெரியுதுங்களா? ஒன்று சைட்லேயும் ஒன்று நடுவுலையும். அந்த கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பார். Kundrathur சுப்பிரமணிய சுவாமி கோயிலோட அடித்தளத்தில் தாங்க நம்ம இப்போ இருக்கிறோம். நம்ம சேனலில் திருத்தணி வீடியோ போடும்போது அது வந்து திருத்தணிகைன்னு சொல்லியிருப்பேன். இந்த Kundrathur முருகன் கோயிலை தென் தணிகைன்னு குறிப்பிடுவாங்க. மிகவும் பிரபலமான இந்த முருகர் கோயிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்கும் கனெக்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னை அவுட்டர் ரிங் ரோடு. வெளியூர்லேருந்து வரவங்க இந்த அவுட்டர் ரிங் ரோடு வழியாக வந்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த Kundrathur மலைக்கு வந்துடலாங்க. சின்ன மலை தான், 84 படிக்கட்டில் மேலே ஏறிடலாங்க. நம்ம கீழே பார்த்த கோயில் கோபுரம் வந்து ஒரு பெருமாள் கோயில். இன்னொரு கோயில் வந்து சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலோட சில குறிப்புகளை இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஃபுல் கோயிலை வர வீடியோவில் பார்க்கலாம். இங்கே விநாயகர் இருக்கார். விநாயகரை தரிசனம் பார்த்துட்டு நம்ம நேரம் போய் மேலே முருகரை பார்க்கலாங்க. இன்றைக்கி முகூர்த்த நாள், அதுதாங்க இவ்வளோ கூட்டம். டியூஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேலாம் வந்து ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு தேர்ஸ்டே வந்தோங்க. ஆனால் இன்றைக்கி முகூர்த்த நாள். அது மட்டும் இல்லைங்க, 5 கல்யாணம். 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோயில். 1726 மதுரை ஆண்ட நாயக்கர்களால் இந்த கோயில் வந்து மேம்படுத்தப்பட்டதுங்க. தொண்டை மண்டலத்தில் மிகவும் முக்கியமான முருகன் கோயில். வெளியே கல்யாண கூட்டம் தாங்க ஜாஸ்தி இருந்ததே தவிர க்யூவில் இங்கே யாரும் வந்து அவ்வளோ பேர் நிற்கலை. 6 படை வீடு முருகரையும் மேலே வந்து வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இது ஒரு கற்கோயிலாக இருந்தாலும் இந்த மூலவர் சன்னதிக்கு உள்ளே போகும்போது ஒரு குடைவரை கோயில் உள்ளே போகிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். வள்ளி தேவயானையோட முருகரை நீங்கள் காட்சி பார்க்கலாம். ஆனால் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்க முடியாதுங்க. ஒரு பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா தேவயானையும், இன்னொரு பக்கம் நின்று பார்க்கும்போது வள்ளியோடவும் நீங்கள் பார்க்கலாம். பிரதான சன்னதியும் தெய்வமும் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி பார்க்குறாங்க. வள்ளி தேவயானையோட முருகர் வந்து வடக்கு நோக்கி பார்க்குற ஒரே கோயில் இந்த ஒரு கோயில் தாங்க. வடக்கில் திருத்தணி கோயில் இருக்குது. எவ்வளோ தான் கூட்டம் இருந்தாலும் இந்த கோயிலில் முருகரை நீங்கள் நல்லா தரிசனம் பார்க்க முடியுங்க. வருட பிறப்பு பண்டிகை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா க்யூ வந்து அந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்குங்க.
சுப்பிரமணியர்ன்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க. தன்னுடைய பக்தர்களுக்கு ஞானத்தை அருள்கின்றவர் என்று பொருள். முருகரை மனதால் நினைத்தாலே ஞானம் கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. ஒரு ஒரு மூலையிலையும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கல்யாணம் நடக்குதுங்க. நம்ம கருவறைக்கு போகும்போது ஒரு ஜோடி ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சு அவங்க உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டாங்க. திருப்போரூர் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. முருகப்பெருமான் விண்ணில் போர் புரிந்த இடம்தான் திருப்போரூர். திருப்போரூர்லேருந்து திருத்தணிக்கு போகிற வழியில் இங்கே வந்து முருகர் தங்குறார். இங்கேயும் அவர் வந்து சாந்தமாக காணப்படுறார். அதனால் இந்த கோயிலை வந்து தென் தணிகைன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ க்ரௌடு வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு இவங்க ஸ்டீல் வரிசெல்லாம் போட்டு இவங்க நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த அரச மரத்தில் தொட்டில் கட்டுவாங்க. அரச மரத்துக்கு அடியில் நாகலிங்கேஸ்வரரை பார்க்கலாம். குழந்தையோட எடைக்கு எடை பழம், சர்க்கரை, வெல்லம் ஏதாவது ஒரு காணிக்கை இங்கே வந்து செலுத்துவாங்க. முருகப்பெருமான் ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு பூஜை செய்கிறார். அவர் உருவாக்கி பிரதிஷ்டை செய்த அந்த சிவலிங்கத்தோட பேர் அவர் பேர் கொண்டே கந்தழீஸ்வரர் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த சிவனை நம்ம மேலே ஏறும் போது மலை அடிவாரத்தில் ஒரு கோயில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கோயிலில் பார்க்கலாங்க. இங்கேயும் ஒரு கல்யாணம் நடக்குதுங்க. பாம்பன் சுவாமிகளுக்கு இங்கே ஒரு சன்னதி புதுசாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு காணிக்கை தந்த பக்தரோட வரிகளை சொல்கிறேங்க. என் வாழ்வில் எவ்வளோ பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவு, பொருளாதார சிக்கல், போட்டி, பொறாமை என்று பல பிரச்சனைகள் வந்து போகின்றன. இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் முருகனின் சன்னதிக்கு தான் ஓடி வருவேன். Kundrathur லேயே வசிக்கின்ற பக்தர் ஒருவர் சுமார் 1.5 கிலோ தங்கத்தில் 65 லட்ச ரூபாய் மதிப்பில் 3 அடி உயரத்தில் ஒரு சேவல் கொடி இந்த முருகருக்கு வந்து நன்கொடையாக அளிக்கிறார். கோயில் நிர்வாகிகள், அதிகாரிகள், அறங்காவலர், குழு தலைவர் இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த நன்கொடையை வாங்கிக்கிட்டாங்க. இந்த சேவல் கொடிக்கு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செஞ்சு முருகர் சன்னதியில் அது வந்து வச்சுருக்காங்க. இந்த இவ்வளோ விலை மதிப்பான காணிக்கையை ஏன் நீங்கள் கொடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு தான் அந்த வரிகளை குறிப்பிட்டு இவருக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த முருகர்கிட்ட தான் அவர் வந்து வேண்டிக்கிட்டதாகவும், அதுக்கப்புறமா அவர் வேண்டினது நிறைவேறதுனால இதை வந்து காணிக்கையாக இந்த முருகர் கோயிலுக்கு தரதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கார்.
முன்னாடியெல்லாம் கார்லேயே மேலே வரலாங்க. இப்போ வெறும் பைக்கு, ஆட்டோ ரிக்ஷா மட்டும்தான் மேலே அலோவ் பண்ணுறாங்க. கார் வந்து நீங்கள் கீழே பார்த்தீங்களா, அங்கேயே நிறுத்திட்டு நம்ம மேலே படிக்கட்டு வழியாக ஏறி நடந்து தான் வரணும். கோயிலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு சைடு என்ட்ரன்ஸுங்க. இது வழியாக வந்தால் இங்கே வந்து ஆப்போசிட்டில் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கீழே பார்த்தா அந்த பெருமாள் கோயில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் திறக்கல. படிக்கட்டு இறங்கினோடனே ஒரு சிவன் கோயில் இருக்குது. பக்கத்து தெருவில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த ரெண்டு சிவன் கோயிலையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முருகர் சன்னதி கோஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்கை இவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விநாயகர், பைரவர், நவகிரகம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து தேவயானையுடன் மட்டும் வட திசையை பார்த்து முருகர் இருப்பாருங்க. இங்கே வந்து வள்ளி தேவயானையோடு சேர்ந்து வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குங்க. ஆனால் இது வழியாக நாங்கள் வந்ததில்லை. இதுவும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. Kundrathur லேயும் நிறைய கோயிலுங்கள் இருக்குங்க. பக்கத்தில் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. கோவூர், போரூர், மாங்காடு, பொழிச்சலூர், கரும்பாக்கம் இது எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால நவகிரக கோயிலுங்களும் நீங்கள் பார்த்துடலாங்க. இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் திருமண வரன் மட்டும் இல்லைங்க, வாழ்வை வளமாக்கும் பல நல்ல மாற்றங்களும் கிடைக்கும்ன்றது வந்து பக்தர்களோட நம்பிக்கை. இந்த வீடியோவோட எண்டில் திருத்தணி வீடியோவும் திருப்போரூர் வீடியோ லிங்க்கையும் கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.